ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளோட பாவாடையோட stitching பார்க்கலாம். பாவாடையும் சட்டையோடையும் stitching பார்க்கலாம். முதலே வந்து நம்ம வந்து ஏற்கனவே கட்டிங் வீடியோ இப்போ இந்த இதோட கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்கலனாலும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளோட ஆம்கோலையும் இந்த கழுத்தையும் உருட்டி அடிச்சுக்கலாம். நம்ம இது தலை வழியாக போடுறதுனால நம்ம இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து பாவாடையோட பாடி பீஸு. இப்போ வந்து நம்மளோட பின்னாடி வந்து சைடில் அந்த சென்டர் பகுதியில் டாட் பிடிச்சிக்கலாம். ப்ளவுஸுக்கு பின்னாடி டாட் பிடிக்கிற மாதிரியே பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த பாடி பீஸில் தான் வந்து நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளோட அந்த பாடி பீஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு மேலே வந்து நம்மளோட மெயின் பாவாடை எடுத்துக்கிட்டோம். அது வந்து அப்படியே நம்ம 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சுக்கு மடிப்பு வச்சுக்கிட்டே வரலாம். லைனாக அப்படியே அடுக்கடுக்காக வைங்க, அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து அதையும் நம்ம வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வச்சுக்கிறோம். இந்த பக்கம் வச்ச மாதிரியே நம்ம அடுத்த பாடி பீஸ்லேயும் வச்சுக்கிறோம். இப்போ வந்து லைனிங் எடுத்துக்கலாம். லைனிங் எடுத்துகிட்டு இந்த மெயின் பீஸ் அந்த பக்கம் நம்ம சுருக்கம் வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் வந்துட்டு நம்மளோட பாடி பீஸ் இருக்கும். அதுக்கு மேலே தான் வந்துட்டு நம்ம இந்த லைனிங்லேயும் சுருக்கம் வைக்க போகிறோம். இப்படி வைக்கும்போது வந்து நமக்கு பிசுறு வந்து உள்ளே கவர் ஆகிடும். அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் சொல்கிறேன். இது நீங்கள் வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக லைனிங்கிலே அதே மாதிரியே ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம இந்த பக்கம் வச்சு முடிச்சுட்டு நம்ம அடுத்து அந்த பக்கமும் வச்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். நம்மளோட ஈஸியாக நம்மளோட பாவாடையோட ஈஸியாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது பிசுறு கவர் ஆகி நல்லா நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் சொல்கிறோம். இப்போ வந்து ஃபுல்லாத்தையும் நம்மளோட அந்த மீதம் எவ்வளோ துணி சுருக்கத்துக்கு இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம வச்சு முடிச்சிடலாம். நம்ம லைனிங் வந்து 2 மீட்ரு எடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்ல நெருக்க நெருக்கமாக கிட்ட கிட்ட வரும். ஆனால் நல்லா தாராளமாக வைக்கலாம். அப்போ தான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து தடுக்காமல் இருக்கும், நடக்கும் போதெல்லாம் தடுக்காமல் இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம கொஞ்சம் துணி அகலமாக நிறையாவே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வச்சு முடிச்சுட்டோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இப்படி விரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசுறு வந்து உள்ளே போயிடும், அது வந்து கவர் ஆகிடும். அப்போ நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போடுற பிள்ளைங்களுக்கெல்லாம் உள்ளே குத்தும் அரிக்கும், பிள்ளைங்க உடனே கழட்டணுன்னுவாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பாடி பீஸோட அப்படியே இந்த சைடு பிடிச்சிக்கலாம். பாவாடையும் பாடி பீஸையும் சைடு பிடிச்சிக்கலாம். சைடு பிடிக்கும் போது வந்து ஒரு துணியை ஒரு மெயின் பீஸை வந்து உள்ளே தள்ளிடணும், லைனிங்கில் தையல் போடணும். இந்த மாதிரி தான் நம்ம போடும் போது வந்து கீழே வந்து நம்ம டக்கடிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு அந்த பாவாடையோட பீஸில் நம்ம தையல் போட்டுட்டோம். இப்போ அதை உள்ளே தள்ளிட்டு இப்போ லைனிங்கில் தையல் போட்டுக்கிட்டே வரலாம். நம்ம எவ்வளோ சீமா லெவன் சுட்டோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி சொல்லியிருப்பேன். ரெண்டு பக்கமுமே நம்ம காட்டினா டைம் ரொம்ப வளவளன்னு போகும். அதனால் நம்ம ஒரு பக்கம் மட்டும்தான் காட்டுறோம், டக்கு டக்குன்னு முடிக்கணுன்றதுனால. இப்போ வந்து அடுத்த பக்கமும் நம்ம வந்து இந்த போடுறோம் பார்த்தீங்களா. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி லைனிங்கில் காட்டினேன், இப்போ வந்து மெயின் பீஸில் காட்டினேன். இப்போ வந்து நம்ம கீழே வந்து பாட்டத்தில் வந்து பிசுறு வெளியில் தெரியும்ல, அதை வந்து 2 மடக்கு மடக்கிக்கலாம். நம்ம எவ்வளோ தையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா விட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம மடித்து விட்டு தைச்சிக்கலாம். அது நீங்கள் விடுறதை பொறுத்து இருக்குது. இது ஒரு 5வது பிடிக்கிற பிள்ளைன்றதுனால நார்மலாக கட்டிங் வெளியில் போனீங்கனாலே நார்மலான கட்டிங் தான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ தான் நீங்கள் தைக்கிறீங்க பழகுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தைக்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கீழேயும் மடித்து தைச்சிட்டோம். இப்போ வந்து பாவாடை உயரம் அதிகம் கொடுத்துருக்கோம்ல, பிள்ளைங்க வளர்ந்தா டக்கு அடித்து பிரிக்கிற மாதிரி. இப்போ வந்து அதுக்கு டக்கு அடிச்சுக்கலாம். இப்போ டக்கு அடிக்கும் போது வந்து நம்ம ஒரே அளவு 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு வச்சு நீங்கள் எவ்வளோ இறக்குறீங்களோ, 2 இன்ச்சு இறக்குறீங்களோ, 3 இன்ச்சு இறக்குறீங்களோ, 4 இன்ச்சு இறக்குறீங்களோ, அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து மறுபடியும் மடித்து அப்படியே கீழே டக்கு அடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து கரெக்டாக இன்ச்சி டேப் வச்சு வச்சு பார்த்து நம்ம தைச்சிக்கிறோம். அவ்வளோதான், தைச்சி முடிச்சிட்டோம். நம்ம பார்ட்ரு ஓரத்துலேயே வரோம். பார்ட்ரு பெருசு பெரிய பார்டருன்றனால பார்ட்ரு ஓரத்துலேயே வரும், நம்ம வெளியில் தெரியாது. இப்போ வந்து அதையும் அடித்து நம்ம பிசுரெல்லாம் வெட்டி நீட்டாக பாவாடையோட stitching வேலை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து சட்டையோட தைக்கிறத பார்க்கலாம். இவ்வளோதான் நம்மளோட ஈஸியாக இந்த பார்டரை வச்சு நம்ம அடுத்து பாடி பீஸில் வந்துட்டு நம்மளோட பாவாடையோட சட்டையில் வந்து இந்த பார்டரை வச்சு ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நம்மளோட மெயின் துணியை போட்டு அதுக்கு மேலே பார்டரை வந்து ஒரு 2-3 வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து பார்டரை போட்டுட்டோம். இப்போ அதுக்கு மேலே லைனிங் வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து ஓரத்துலேயே அந்த கழுத்து ஓரத்துலேயே தையல் போட்டுக்கிறோம். நம்ம தையல் போட்டுட்டு இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்டரையும் இந்த மெயின் பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த கார்னரில் நம்ம ஒரு ஒரு கட் கொடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து இந்த திரும்பும் போது ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இவ்வளோதான். நம்ம ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ண முடியும். பாவாடை சட்டை ரொம்ப ஈஸி, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு டிசைன் கழுத்துக்கு வரைஞ்சிருக்கோம். அதை வந்து அதை மார்க் போட்டு அதுக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். நம்ம தையல் போட்டுட்டு வெட்டும் போது வந்துட்டு நமக்கு வந்து இந்த கேன்வாஸ்லாம் வைக்கலை, அதனால் நான் ரொம்ப நார்மலாக சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து லேஸ் வச்சுக்கலாம். அந்த பிசுரை சுற்றி லேஸ் வச்சுக்கிட்டு வர கார்னர்லலாம் குட்டி குட்டி மடிப்பு வச்சு நம்ம லேஸை வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமாகலாம் இருக்காது, ரொம்ப எளிய முறையில் தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அழகாக அந்த மெரூன் கலர் பார்டர் வச்சு நம்ம முடிச்சுக்கிறோம். இப்போ வந்து இந்த கார்னர் ஓரத்தில் ஒரு மாம்பழ கலர் லேஸ் வாங்கி வச்சுருக்கேன். அந்த லேஸை வந்து இந்த கழுத்து ஓரத்துலேயும் நம்ம குட்டி குட்டி அந்த மடிப்பு வர இடத்துக்கிட்டலாம், அந்த கார்னர் வர இடத்துக்கிட்டலாம் அந்த குட்டி குட்டி மடிப்பு வச்சு தச்சு முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்மளோட நம்ம கஸ்டமர் வந்து கம்மியான பட்ஜெட்டில் கேட்டதுனால லேஸோடு விட்டுட்டோம். லேஸும் பார்டரையும் வச்சு முடிச்சிட்டோம். கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்கன்னா வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். நம்ம சிம்பிளாக கேட்டதுனால சிம்பிளாகவே பண்ணியிருக்கோம். பட்ஜெட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப அதிகமாக காசு செலவாக வேணாம்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து இப்படி பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து ரெண்டு தையல் போட்டுக்கிட்டோம். இப்போ கைக்கு வந்து பஃப் வச்சு வச்சுருந்தோம். இப்போ அந்த கைக்கு வந்து லேஸ் வைக்காமல் பார்டரே வச்சு முடிச்சுக்கலான்னு அந்த பார்டரை வந்து தைச்சிக்கிட்டு வரோம். ராங் சைடில் வச்சு, கையோட ராங் சைடில் வச்சு நம்ம பார்டரை வந்து காலிஞ்சி காலிஞ்சி கேப்பில் நம்ம தையலுக்கு விட்டு தைச்சிக்கிட்டு வரோம். நல்லா சுருக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுட்டு கரெக்டாக வச்சு அந்த ஈவனாக வச்சுருங்க. ஏன்னா பிரிக்கும் போது நமக்கு பார்ட்ரு பிரியும். அதனால் வந்துட்டு கரெக்டாக ஈவனாக வச்சு தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அதையும் தைச்சி முடித்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட பிசுரை வந்து உள்ளே கவர் பண்ணுற மாதிரி பார்ட்ரு மாதிரி ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு நம்ம அகலத்துக்கு பார்ட்ரு மாதிரி அதை வந்து லேசாக வைக்க போகிறோம். அழகாக இருக்கும். பஃப்கைன்ற மாதிரி இப்படி வைக்கும் போது நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே பிசுரை வந்து கவர் பண்ணிக்கிட்டோம். 2 மடிப்பு மடித்து அப்படியே இந்த பக்கம் அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி அந்த பக்கம் ஒரு மடிப்பு மடித்து அப்படியே வச்சு நம்ம வந்து ஓரத்துலேயே தையல் போட்டுக்கிட்டு வரோம். அந்த பார்டரோட ஓரத்துலேயே தையல் போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம லேஸ் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்டர் கை பஃப் கை நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். குழந்தை போட்டிருந்த போது பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு நிறைய ஆர்டர் வந்தது. நல்லா தைச்சிருக்காங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமாகவே எனக்கு 2-3 கஸ்டமர் வந்தாங்க, அதே கஸ்டமர் மூலியமாகவே. இப்போ வந்து நம்ம கையை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கையை வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுத்த கையும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து நம்ம ஒரு 5 இன்ச்சுக்கு லைனிங்கை வெட்டி விட்டோம்ல அந்த சட்டையோட உயரத்துலேருந்து, இப்போ அதுலேயும் வந்து நம்ம சின்ன சின்ன மடிப்பு வச்சு ஒரு ஃப்ரில் மாடல் கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். கை சுற்று, ஆம்கோல் சுற்று, அப்புறம் வந்துட்டு நம்மளோட பாடி சுற்று எல்லாத்தையும் வச்சு நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் ஃபுல்லாக ஜாயின் பண்ணுறது தான். நம்ம வந்து சைட்லலாம் ஓப்பன்லாம் கிடையாது, ஏன்னா ஃப்ரில் மாட்டுறதுனால ஓப்பன்லாம் கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம கையை வந்து அந்த ஃபுல்லாக பாடி பீஸில் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பேக் பார்ட்லேயும் நம்ம வந்து இந்த கீழே மடித்து தைச்சிட்டோம், கொக்கி பட்டிக்கு மடித்து தைச்சிட்டோம், கழுத்தை வந்து அடித்து திருப்பிட்டோம். அவ்வளோதான். இப்போ முடிஞ்சிடுச்சு. நம்ம தைக்கிற வேலை முடிஞ்சிடுச்சு. இவ்வளோதான் நம்மளோட ஈஸியாக ரொம்ப எளிய முறையில் சொல்லியிருப்பேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்க.